யாழ்ப்பாணத்தில் நேற்று இரவு இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் இரு பெண்கள் உள்ளிட்ட நால்வர் படுகாயமடைந்துள்ளனர். புங்குடுதீவு முதலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த 40 வயதுடைய அற்புதராசா அகிலன் என்பவரே உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் மீது சரமாரியாக கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதில் அந்நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். அதேவேளை தாக்குதலாளியை பிடிக்க முயன்ற இரு பெண்கள் உள்ளிட்ட நால்வர் மீதும் கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு குறித்த நபர் தப்பிச் சென்றுள்ளார். தாக்குதலுக்கு இலக்காகி காயமடைந்த நால்வரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மேல், வடமேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைகள் எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 17ஆம் திகதி முதல் 26ஆம் திகதி வரை இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை எதிர்வரும் நவம்பர் மாதம் 10ஆம் திகதி முதல் டிசம்பர் 5ஆம் திகதி வரை நடைபெறவுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் நேற்று நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் செப்டம்பர் 20ஆம் திகதிக்கு முன்னர் வெளியிட எதிர்பார்ப்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை நாடு முழுவதும் 2787 பரீட்சை நிலையங்களில் நடைபெற்றதுடன் அதில் 3,07,951 பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றினர். மன்னாரில் பல்தேசிய நிறுவனங்களின் இல்மனைட் கனிம மணல் சுரண்டலை கண்டித்து இளைஞர்கள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்த விழிப்புணர்வு போராட்டம் நேற்று மாலை யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்டத்தின் இயற்கை வளங்களில் ஒன்றான இல்மனைட் கனிம மணலை கடந்த சில ஆண்டுகளுக்கு மேலாக ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த பல்தேசிய நிறுவனம் ஒன்று அகழ முயற்சித்து வருகிறது. இந்த அகழ்வை தடுக்கவும் மக்களின் பூர்வீக நிலங்களையும் இருப்பையும் பாதுகாக்கவும் கருநிலம் பாதுகாப்பு என்ற கருப்பொருளுடன் மக்களை விழிப்புணர்வு செய்யும் போராட்டத்தை முன்னெடுக்க இளையோர் நடவடிக்கைகளை முன்னெடுத்த நிலையில் குறித்த விழிப்புணர்வு போராட்டம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. இப்போராட்டத்தில் அரசியல் பிரதிநிதிகள், இளையோர் என பலரும் கலந்து கொண்டதுடன் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணி ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டது.
நாகர்கோவில் இளைஞர்கள் இணைந்து நடாத்திய வடமாகாண ரீதியிலான கரப்பந்தாட்ட சுற்றுப் போட்டியின் அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகள் நேற்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இப்போட்டியில் சாவற்கட்டு பிள்ளையார் அணி, நாகர்கோவில் சிறகுகள் அணி, மாலைசந்தி மைக்கேல் அணி, நவிண்டில் ஸ்டார் அணி ஆகியன மோதிக்கொண்டன. இதில் நவிண்டில் ஸ்டார் அணியை எதிர்த்து மோதிய நாகர்கோவில் சிறகுகள் அணி வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தெரிவாகியதுடன் மாலைசந்தி மைக்கேல் அணியை எதிர்த்து போராடிய சாவற்கட்டு பிள்ளையார் அணி வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இறுதிப் போட்டியில் சாவற்கட்டு பிள்ளையார் அணி மற்றும் நாகர்கோவில் சிறகுகள் அணி என்பன நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இரு அணிகளும் பலம் பொருந்திய அணிகள் என்பதனால் போட்டி நிமிடங்கள் சூடுபிடித்தன. ஆட்டத்தின் முடிவில் சாவற்கட்டு பிள்ளையார் அணி வெற்றி பெற்று வெற்றி மகுடத்தினை தனதாக்கியது. இந்நிலையில் சாவற்கட்டு பிள்ளையார் அணி முதலாம் இடத்தினையும், நாகர்கோவில் சிறகுகள் அணி இரண்டாம் இடத்தினையும், மாலை சந்தி மைக்கேல் அணி மூன்றாம் இடத்தினையும், நவிண்டில் ஸ்டார் அணி நான்காம் இடத்தினையும் பெற்றுக் கொண்டன. வடமாகாண ரீதியில் பலம் பொருந்திய 22ற்கும் மேற்பட்ட அணிகள் இப்போட்டியில் பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. துருக்கியின் வடமேற்கு மாகாணமான பாலிகேசிரில் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஏற்பட்ட 6.1 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நிலநடுக்கத்தின் மையப்பகுதியான சிந்திர்கி நகரில் இடிபாடுகளிலிருந்து மீட்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே 81 வயது மூதாட்டி ஒருவர் உயிரிழந்ததாக துருக்கியின் உள்துறை அமைச்சர் அலி ஜெர்லிகாயா தெரிவித்தார். நிலநடுக்கத்தால் 16 கட்டிடங்கள் இடிந்து விழுந்ததுடன் 29 பேர் காயமடைந்தனர். தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் முடிவடைந்துள்ள நிலையில் கடுமையான சேதம் மற்றும் உயிரிழப்புகளுக்கான எந்த அறிகுறிகளும் இல்லை என உள்துறை அமைச்சர் தெரிவித்தார். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சர்வதேச ஊடகமான அல் ஜசீராவின் 5 ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். காசா நகரின் அல் ஷிப்பா மருத்துவமனைக்கு அருகில் அமைக்கப்பட்டிருந்த ஊடகவியலாளர்களுக்கான முகாம் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதலில் ஊடகவியலாளரான அனஸ் அல் ஷெரீப் உள்ளிட்ட 7 பேர் உயிரிழந்த நிலையில் அவர்களில் 5 பேர் அல் ஜசீரா ஊடகவியலாளர்கள் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு பின்னர் இஸ்ரேல் வெளியிட்டுள்ள அறிக்கையொன்றில் அனஸ் அல் ஷெரீப்பை இலக்கு வைத்தே குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளது. அவர் ஹமாஸின் பயங்கரவாத குழுவொன்றின் தலைவராக செயற்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. குறித்த நபர் ஊடகவியலாளர் எனும் போலியான வேடத்தில் செயற்பட்டுள்ளதாகவும் அவர் பயங்கரவாத அமைப்பின் முக்கிய பொறுப்பில் தலைமை வகித்தமைக்கான ஆதாரங்களை தமது புலனாய்வு பிரிவினர் உறுதிப்படுத்திய பின்னரே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஊடகவியலாளர்கள் மீதான இந்த தாக்குதலுக்கு எதிராக அல் ஜசீரா ஊடக நிறுவனம் மற்றும் பல்வேறு நாடுகளும் தமது கண்டனங்களை வெளிப்படுத்தி வருகின்றன.